பிரியமானவர்களே, இன்றும் ஒரு ஜீவனின் அப்பத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். நீங்கள் சொல்லலாம், எங்கே இப்படிப்பட்ட ஜீவனோட அப்பம் கிடைக்கும், பயங்கரமான அப்பமாக இருக்குதே அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் கையில் அவர் வார்த்தையை நமக்கு கூற கூற நமக்கு உணவாக நமக்குள் அப்படி இறங்குது, ஜீவனை கொடுக்குது. ஒன்று யோவான் நான்கு பதினாறுலேருந்து நாம் இன்று பெற்றுக்கொள்ள போகிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ இந்த அன்பின் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்குள் வைக்க விரும்புகிறார். அந்த அன்பில் நம்ம நிலைத்திருக்கும் பொழுதுதான் தேவனுக்குள் நாம் நிலைத்திருக்க முடியும். அந்த நிலை நாம் பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அதில் நடத்த வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்புல நீங்க நிலைத்திருங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்பு என்ன? நம்ம பார்க்குற மாதிரி ஒரு அழகான தோற்றத்தினால் நேசிக்கும் அன்பா? அது ஒரு நிலையான அன்பாக இருக்க முடியுமா? கொஞ்ச காலம் இருக்கும் அன்பு, அந்த அன்பு அல்ல பிரியமானவர்களே. யாராவது நமக்கு நல்லது செய்தால் அவங்கள நான் நேசிப்பேன்னு சொல்கிற அன்பா? அதுவும் மாறும் அன்பு, கொஞ்ச காலம் நிற்கும் அன்பு. இப்படிப்பட்ட அன்பு அன்பை தான் இந்த உலகத்தில் நம்ம மனுஷிகமாக செலுத்துகிறோம், மனுஷிகமாக பகிர்ந்து கொள்கிறோம். அந்த அன்பை பற்றி இந்த வேதத்தில் பேசலை. என்றும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்தினாலும் மாறாத ஒரு அன்பு, எப்பொழுதும் நேசிக்கும் ஒரு அன்பு. இந்த அன்பு தான் ஆண்டவருடைய அன்பு. யாராக இருந்தாலும் அவங்கள நேசிக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பை தான் உங்களுக்குள் நான் வைத்து, அந்த அன்பை வைத்து வாழும்பொழுது நான் உங்களுக்குள் தங்கியிருப்பேன், நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏசாமியை பாருங்க, அவருக்கு பிரியமாக இருந்த ரெண்டு சீஷர்கள், ஒன்று யூதாஸ், அவர் வந்து ஆண்டவர் நம்பி இருந்த பண பையையே கொடுத்து நம்பி வைத்திருந்த யூதாஸ் வந்து ஆண்டவரை காட்டி கொடுக்கும் பொழுது, அவர் சிலுவையில் அறையப்படும்படி காட்டி கொடுக்கும் பொழுது ஆண்டவருக்கு எவ்வளோ நொறுக்கி இருக்கும் இருதயத்தை. ஆனால் இயேசு அந்த சூழ்நிலையிலும் அன்பினால் நண்பனே என்று கூறினார். அந்த நட்பை அவர் விடவில்லை, அவர் நேசத்தை விடவில்லை. அதே போல் அவருக்கு விரும்பின பேதுரு என்ற சீஷர், ஆண்டவர் இவர் யாருன்னே தெரியாது, எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லும் பொழுது, எவ்வளோ நமக்கு அப்படி ஒரு நண்பர் நம்மை மறுதளித்தால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பிரியமானவர்களே, உள்ளத்தை உடைக்கும். ஆனாலும் இயேசு எப்படி இவர்களை இருந்தாலும் மன்னித்து நண்பர்கள் என்று அவர் அணைத்து கொள்ள முடிஞ்சது. பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவருடைய ஆவியானவர் அவருக்குள் நிலைத்திருந்ததினால். ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுது, இந்த ஆவியானவர் தான் ஆண்டவருடைய அன்பை நமக்குள்ள கொட்டுகிறார். நம்மால நேசிக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களை எப்படி நம்ம மனுஷ அன்பினால் நேசிக்க முடியும்? நமக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே வராது. ஆனா பரிசுத்த ஆவியானவரினால் எந்த குறைபாடும் நம்மை தொட முடியாதபடி, எந்த மனுஷிக செயலும் நம்ம அந்த அன்பை மாற செய்ய முடியாதபடி, தெய்வீக எப்பொழுதும் நிலைத்திருக்கும் அன்பு அப்படியே நமக்குள் வாழும்படி அவர் காத்து கொள்கிறார், நமக்குள் ஊற்றி கொண்டே இருக்கிறார். அவர் நமக்குள் இருக்க இருக்க பரிசுத்த ஆவியானுடைய அந்த ஆண்டவருடைய அன்பை அவர் ஊற்றுகிறார். அதிலே நாம் எல்லாரையும் நேசிக்க முடிகிறது. தேவன் நமக்குள் வாழ வைக்க முடிகிறது, தேவனை காட்ட முடிகிறது. இன்று அப்படிப்பட்டவர்களா நம்மை மாற்ற விரும்புகிறார். அதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் நிலைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிறீர் சுவாமி. அதற்கு அப்பா நாங்கள் அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமே, உம்முடைய அன்பில் நாங்கள் வாழ வேண்டுமே சுவாமி. ஆண்டவரே, நாங்களா எப்படி நேசிக்கிறது என்று எங்களுக்கு முடியாத காரியம் ராஜா. எங்களுக்கு நீர் உதவி செய்யும், உதவி செய்யும் சுவாமி. தெய்வீக அன்பு எங்களுக்குள் நிலைத்திருக்க, எங்களுக்குள் இறங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை மன்னியும் சுவாமி. உம்முடைய அன்பை உம்முடைய ஆவியானவர் ஊற்ற வருவாராக. பிள்ளைகளை இப்பொழுது நிரப்புவாராக, நிரப்புவாராக. ஆண்டவரே, அன்பில் குறைந்தவர்கள் அவர்கள் கேட்க இப்பொழுது அவர்களை நிரப்பும் சுவாமி. ஆண்டவரே, ஒரு தெய்வீக பூரண அன்பை வைத்து இனி வாழ, எப்பொழுதும் என்றும் வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை மறுரூபப்படுத்தும் சுவாமி. நாங்கள் மற்றவர்களுக்கு உம் அன்பை காட்ட கிருபை தாரும். உம்மை எங்களுக்குள் பெற்று உமக்குள் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, இந்த அன்புள்ள தேவனில் நீங்கள் நிலைத்திருங்கள்.
இன்றைக்கு அவர்கள் செய்யும் ஜெபத்தினால் அற்புதங்களை பார்த்து நாங்கள் ஆர்ப்பரிக்க கிருபை செய்யறதுக்காக நன்றி சுவாமி.
இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம்.
சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிசாசின் பிரச்சனை அத்தனையும் இன்றைக்கு நீங்க போகிறது.
இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் இழந்துட்டேன். ஆனால் இழந்த போதிலும் கூட அந்த வார்த்தை வந்து எனக்கு இப்போ பலப்படுத்துச்சு.
எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகிறீர்கள்.
வரும்போது டிப்ரெஷனில் தான் வந்தேன். இப்போ போகும்போது ஹாப்பியாக போகிறேன்.
தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் செப்டம்பர் பதினான்காம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், எண் தொன்னூற்றி ஆறு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்றி ஐந்து. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.